என் அன்பு குழந்தையே, என் மீது நீ வைத்திருக்கும் பக்தியின் அளவு இப்பொழுது எல்லாம் அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. எல்லை இல்லாத பக்தியை நீ என் மீது செலுத்தும் பொழுது எல்லை இல்லாத இன்பத்தையும் நான் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்ப முடியாத பேரதிசயங்களாக பல நிகழ்வுகளை உன் வாழ்வில் நடத்தி உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். இது எல்லாம் எப்படி நிகழ்ந்தது என்று நீ பிரமிப்படையக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் உன் வாழ்வை வந்து அடையும். இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டத்திற்கும் நீ பட்ட வேதனைக்கும் உன் மனக்குமுறலுக்கும் உன் கண்ணீருக்கும் பதில் சொல்லத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இனியும் நீ எந்த ஒரு கலக்கமும் பயமும் கொள்ளாமல் உன் வாழ்க்கையை மிகவும் நம்பிக்கையோடும் சந்தோஷத்தோடும் புன்னகையோடும் கொண்டு செல்வாய். மிக அழகிய பூந்தோட்டத்தில் நீ வாசம் செய்தால் எப்படி மன சந்தோஷம் இருக்குமோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை இன்னைக்கு பூந்தோட்டமாக மாறும். கடுமையான காலங்களும் அந்த காலங்கள் ஏற்படுத்திய காயங்களும் ஆறாமல் இருந்தது. அத்தனைக்கும் மருந்திட்டு விட்டேன். இனி அந்த காயம் இருந்த வடு தெரியாமல் மறைந்து விடும். ஒவ்வொரு நாளும் உன் மனம் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு, உன் முகம் புன்னகை செய்யக்கூடிய அளவிற்கு, உன் மனம் பூரிப்படையக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். மிக பெரிய வெற்றியை உன் வாழ்வில் நீ அடையக்கூடிய நேரம் சரியாக வந்திருக்கின்றது. உற்ற துணையாக நானே இருந்து உன் வாழ்வில் செய்ய வேண்டிய மாற்றங்களை எல்லாம் கொடுத்து உன் மனம் நினைக்கின்ற விஷயத்தை உன் கண்முன் கொண்டு வந்து காண்பிப்பேன். நேர்மையான எண்ணங்களோடு நேர்மறையான எண்ணங்களோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். கருணை உள்ளம் படைத்த நான் உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் செய்து உன் தேவைகள் அத்தனையையும் பூர்த்தியாக்குவேன். ஒரு பொழுதும் நீ எதிர்பார்த்தது என்னிடமிருந்து கிடைக்காமல் போகவே போகாது. நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை நான் உன் கண்முன் நிச்சயம் கொண்டு வருவேன். அதை நீ அனுபவித்து மகிழும்படி அதற்கான வேலைகளையும் செய்வேன். உன்னை காப்பது என்னுடைய பொறுப்பு. உன் தந்தையாக என்னை நீ நினைக்கின்றாய். தந்தை ஆற்ற வேண்டிய அத்தனை கடமைகளையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதற்கும் அஞ்சாமல் இருக்க வேண்டும். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்னுடைய துணை முழுவதுமாக நிரம்பி இருப்பதால் உன் வாழ்க்கை இனி நன்றாகத்தான் இருக்கும். என்னுடைய அன்பும் ஆசிர்வாதமும் எப்பொழுதும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உண்டு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பயப்படாமல் என்னுடைய துணை இருக்கின்றது என்று எப்பொழுது நீ நம்பி உன் செயல்களை செய்ய தொடங்குகின்றாயோ அப்பொழுதே அந்த விஷயமானது வெற்றியை பெற தயாராகிவிட்டது. நடந்து முடிந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நினைத்து வருந்தி கொண்டிருக்காமல் இனி நடக்க வேண்டிய விஷயங்களில் முழுமையான கவனத்தை வை.
கவலையின் பிடியிலிருந்து நீ முழுமையாக வெளிவர வேண்டும். சிக்கல்கள் உன்னை முழுமையாக பின்னி பிணைந்து வைத்திருக்கின்றது. அத்தனையும் உன்னை வெளிவர முடியாமல் கட்டி போட்டு வைத்திருக்கின்றது. இக்கணம் நீ என்னை பார்த்த இந்த நொடி முதல் அந்த சிக்கல்களிலிருந்து சுலபமாக உன்னை நான் மீட்டெடுத்து சந்தோஷ பாதைக்குள் வைத்து விட்டேன். உன் வாழ்நாள் முழுக்க நீ பயணம் செய்யக்கூடிய அந்த பாதை மிகவும் மகிழ்ச்சியான பாதையாக இருக்கும். என்னுடைய கண்காணிப்பின் பேரில் உன் வாழ்க்கை இனி செழிப்பாக மாறும். எந்த ஒரு தீங்கும் துன்பமும் அங்கு நேராமல் உன்னை எல்லா நேரமும் நான் பாதுகாப்பேன். உன் மனம் வருத்தம் அடைகின்ற நேரங்களிலெல்லாம் உன் அருகில் நானே இருந்து உனக்கு ஆறுதலை சொல்லி தேற்றியும் விடுகின்றேன். நான் உன் கண்முன் வந்தால் போதும் உன் மனம் லேசாக மாறிவிடுகின்றது, மென்மையான மாறிவிடுகின்றது. எத்தனை கடினங்களை வாழ்க்கையில் நீ சந்தித்த பொழுதிலும், அத்தனை கடினங்களும் உனக்கு கோபத்தை ஏற்படுத்திய பொழுதிலும் என்னை நீ கண்டுவிட்டால் போதும் உன் கடினங்களை எல்லாம் மறந்து உன் மனம் மிகவும் மென்மையாகவும் அமைதியாகவும் மாறிவிடுகின்றது. இதற்கு மிகவும் மிகப்பெரிய மூல காரணம் குருவினுடைய அருள். என்னுடைய அருள் உனக்கு பரிபூரணமாக கிடைத்திருப்பதால் உன்னுடைய மனம் ஒரு சாந்தத்தை பெறக்கூடிய தகுதியை பெற்றுவிட்டது. எங்கே எல்லாம் நீ என்னை பார்க்கின்றாயோ அங்கேயெல்லாம் உன் மனம் தானாகவே அமைதியையும் சாந்தியையும் நாடிவிடுகின்றது. இந்த ஒரு நிலை போதும். அஞ்ஞானத்திலிருந்து வெளிவந்து ஞானத்தை நீ பெற தகுதியை பெற்றுவிட்டாய். வாழ்க்கை ஒரு போர்க்களமாக மாறி இருப்பதால் அதன் மீது உனக்கு விரக்தி ஏற்பட்டிருக்கின்றது. மனித பிறவி என்பது கிடைப்பதற்கு அரியது. குறுகிய கால வாழ்க்கை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும். அதில் கவலைகளால் நிரப்பிக்கொண்டு இருக்காமல் சந்தோஷங்களாலும் புன்னகையாலும் நிரப்ப கற்றுக்கொள்ள வேண்டும். யாருக்கும் எந்த நேரத்திலும் ஒரு தீங்கை ஏற்படுத்தாத வகையில் நம்முடைய செயல்களும் எண்ணங்களும் இருக்குமேயானால் நம் வாழ்விற்கு தேவையான இன்பங்களை இறைவன் கொடுத்து கொண்டே இருப்பான். மனதிற்குள் வைக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் ரகசியமாக வைத்து உன் செயல்கள் இருக்க வேண்டும். வெளிப்படையாக இருக்கின்றேன் என்ற பெயரில் உன் திட்டங்களை எல்லாம் எல்லோரிடமும் எப்பொழுதும் சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடாது. வார்த்தைகளால் சொல்லிக்கொண்டே இருப்பதை காட்டிலும் சிறப்பாக வாழ்ந்து காட்டுவது என்பது மேன்மையானது. உன்னுடைய செயல்கள்தான் பேச வேண்டுமே தவிர உன்னுடைய நாவால் நீ எதையும் பேசிக்கொண்டு இருக்காதே. மனதிற்குள் என்னை மட்டும் நினைத்து கொண்டு உன்னுடைய செயலை நீ துரிதப்படுத்து. உன்னுடைய செயலின் வேகம் அது வெற்றியை கொடுக்கும். நிதானத்தோடு உன்னுடைய செயல்கள் விவேகத்தோடு செயல்பட்டால் அத்தனை வெற்றியும் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். பொறுமையும் நம்பிக்கையும் எந்த இடத்தில் நிறைந்து இருக்கின்றதோ அந்த இடத்தில் என்னுடைய அன்பும் ஆசையும் கூட நிறைந்து இருக்கும். உன் பிரச்சனைகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக தீர்க்கக்கூடிய அளவிற்கு நிரந்தர வழியை நான் உனக்கு உன்னுள் இருந்து பிறப்பெடுக்க செய்வேன். உன் மனம் எவ்வளவோ அழுத்தங்களை பெற்றிருக்கின்றது. அந்த அழுத்தங்களை எல்லாம் லேசாக்கி இனி நீ மனம் விட்டு சிரித்து மகிழ்வதற்கான நாட்களை உருவாக்கி தருவேன்.
உன் மனதில் நீ கொண்ட வலிகளையும் வேதனைகளையும் முழுமையாக என்னிடம் வைத்துவிட்டு அந்த மனதை இக்கணம் லேசாக்கிக் கொள். எந்த நேரமும் தளர்ந்து போகாமல், மனம் விட்டு விடாமல் திடமான நம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையும் செய். நீ என்னிடம் வைத்துள்ள அத்தனை வேண்டுதல்களையும் நான் செவிக்கொண்டு கேட்டிருக்கின்றேன். அத்தனையையும் நிறைவேற்றியும் தருவேன். உன் கஷ்ட காலங்களை எல்லாம் நேற்றோடு முடித்து வைத்து விட்டேன். சந்தோஷமான காலம் இன்று முதல் ஆரம்பமாகியும் இருக்கின்றது. இனி எந்த ஒரு கவலையும் இல்லாமல், கோபமும் இல்லாமல் உன் மீது நீ நம்பிக்கை கொண்டு உன் செயல்களை செய். உன் மனதில் ஒலித்து கொண்டிருக்கும் அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை அடக்கி மனதை அமைதிப்படுத்து. அப்பொழுதுதான் நான் பேசுகின்ற ஒலி உன் செவிகளில் கேட்கும். உன் மனம் நிம்மதியாக இருக்கும் பொழுது உன் எண்ணங்கள் தெளிவடையும். எந்த ஒரு கோபமும் யார் மீதும் இல்லாமல் பகைமையெல்லாம் விட்டொழித்து விட்டு அந்த இடத்தில் அன்பை பிரதானமாக்கு. அன்பு இருக்கும் இடத்தில் எல்லா வெற்றிகளும் வந்து சேரும். உன் கூடவே நான் இருந்து வழிகாட்டியாக இருந்து உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை இன்பங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ பட்ட அத்தனை துன்பங்களும் முடிவுக்கு வந்து விட்டது. உன் வாழ்க்கையில் இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு முயற்சியும் அது உனக்கு அர்த்தத்தையும் வெற்றியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீ செய்ய வேண்டியது எல்லாம் எப்பொழுதும் உன்னுடைய எண்ணத்தை என் மீது வை. என் மீது உன் கவனம் இருக்குமேயானால் உன் வாழ்வின் மீது என் கவனம் திரும்பிவிடும். உன்னுடைய எண்ணங்கள் அழகாக இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை மிகவும் அழகாக மாறியும் விடும். எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் என்னை வணங்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நீ இஷ்டப்பட்ட வாழ்க்கையை உனக்கு பரிசாக கொடுத்து சந்தோஷப்படுத்த தான் வந்திருக்கின்றேன். ஷீரடியிலிருந்து சொல்கின்றேன், செல்வ வளத்தோடு ஆரோக்கியத்தோடு மன நிம்மதியோடு இனி உன் வாழ்க்கை இருக்கும். கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து இன்பங்கள் உன் வாழ்வில் தொடரும். நல்லது நடக்கும்.